உண்மைக்கு புறம்பாக உலக அளவில் நம்ம ஒரு அரசியல் கட்சி கொஞ்சம் அரசியல் பேசிதான் ஆகணும்.
சப்ஜெக்டுக்கு வாங்க. சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்
நான் நீங்க தந்திருக்கக்கூடிய நேரத்தில் முடிச்சிருவேன். அதுல நீங்க கொஞ்சம் தயவு செய்து எனக்கு பேச அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்ளுங்க.
வெளிய மேடையில பேசுற மாதிரி தயவு செய்து அது பேசுனா நாகரிகம் இல்ல.
இல்ல பேரவைத் தலைவர் அவர்களே,
சபைக்கு சில நாகரிகம் இருக்கு.
அவை நாகரீகம் இல்லாம நான் பேச மாட்டேன் உள்ள உறுதியை நான் என்னுடைய பேரவைத் தலைவருக்கு சொல்லுகிறேன்.
இல்ல நீங்க நான் சப்ஜெக்டுக்கு வாங்க. அவ்வளவு அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்லாம் பதில் சொல்லிருக்காங்க, சப்ஜெக்டை தாண்டல.
வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு, பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டு இந்தியா
பொய்ங்கிற வார்த்தையை நான் சொன்னது உட்பட அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதும் உண்மைக்கு புறம்பாக.
உண்மைக்கு புறம்பாக
சப்ஜெக்டுக்கு வாங்க. நம்முடைய தலைவரை பற்றி அருமை பெருமையா பேசுங்க. ஆஹ் பெரிய அளவுல நீங்க அந்த பேசுறது இந்த அவைக்கு நாகரிகமா இருக்காது.
வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம், தமிழ்நாட்டு அரசியலின் விடிவெள்ளி, இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் அவர்களை வாழ்த்துகின்றேன். நம்முடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களையும் வாழ்த்துகின்றேன். இங்கு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு தேர்தலாக அமைந்தது. தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னால் நானூறு தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றுவோம், இந்த நாட்டை பிடிப்போம், இந்த நாட்டினுடைய பெயர் இந்தியா என்பதை மாற்றுவோம், அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவோம் என்றெல்லாம் சிலர் கொக்கரித்தார்கள். ஆட்சியை பிடிப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அவற்றையெல்லாம் கையில எடுத்து தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகளான அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகளை எல்லாம் எதிர்க்கட்சிகள் மீது ஏவி விட்டு அவர்களை மிரட்டி, சிலரை மிரட்டி தன்னை கையகப்படுத்தி பல்வேறு வேலைகளை செய்த பின்னரும்
உட்காருங்க, பதில் முடியிட்டு போயிடும்.
இந்திய துணைக்கண்டத்தில் பலதரப்பட்ட மக்கள் வாழுகின்ற இந்த மண்ணில் வெறுப்பு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டு, பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டு உலக அளவில் இந்தியா
பொய்ங்கிற வார்த்தையை நான் சொன்னது உட்பட அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதும் உண்மைக்கு புறம்பாக.
உண்மைக்கு புறம்பாக உலக அளவில் தலைவரை, நம்ம ஒரு அரசியல் கட்சி கொஞ்சம் அரசியல் பேசிதான் ஆகணும்.
சப்ஜெக்டுக்கு வாங்க. சப்ஜெக்ட் சப்ஜெக்டுக்கு வாங்க. இல்ல
இது ஒரு நெருக்கடியான தேர்தல் முடிஞ்சு நம்ம நிற்கும். நான் நீங்க தந்திருக்கக்கூடிய நேரத்தில் முடிச்சிருவேன். அதில் நீங்க கொஞ்சம் தயவு செய்து எனக்கு பேச அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
எனவே
அதாவது பால்வளத்துறை மானிய கோரிக்கையில டிபேட்ல பேசியிருக்காங்க, அதுக்குதான் பதில் சொல்றதுதான் எல்லாரும் விருப்பம். நீங்க அதை தாண்டி நம்ம ரொம்ப எல்லாம் ஏதாவது நீங்க அரசியல் தொட்டுக்கிட்டுமே தவிர நம்ம மேடையில பே இல்ல வெளிய மேடையில பேசுற மாதிரி தயவு செய்து அதை பேசினா நாகரிகம் இல்ல.
தலைவர் அதுக்கு தொட்டுக்கிட்டு தான் எங்க தலைவரை பத்தி இல்ல பேரவை தலைவர் அவர்கள,
சபைக்கு சில நாகரிகம் இருக்கு, நீங்க அதுபடிதான் நடந்துக்கணுமே தவிர அதை தாண்டி பேசினா நல்லா இருக்காது.
தலைவர் எதையும் தாண்டல. எங்க எங்க நம்ம நம்ம தலைவருக்கு ரோலை பத்தி சொல்லிதான் ஆகணும்.
இல்ல நீங்க நீங்க நம்ம சாதனைகள் நம்முடைய தலைவரை பற்றி அருமை பெருமையா பேசுங்க. ஆஹ் பெரிய அளவுல நீங்க அந்த பேசுறது இந்த அவைக்கு நாகரிகமா இருக்காது.
அவை நாகரீகம் இல்லாம நான் பேச மாட்டேன் உள்ள உறுதியை நான் என்னுடைய பேரவை தலைவருக்கு சொல்லுகிறேன்.
இல்ல நீங்க நான் சப்ஜெக்டுக்கு வாங்க. அவ்வளவு அமைச்சர்கள் மூத்த அமைச்சர்லாம் பதில் சொல்லிருக்காங்க, சப்ஜெக்டை தாண்டல. நீங்க அதை மனதுல வச்சு பேசுங்க தயவு செய்து.